புயலுக்கு பின் அமைதிங்கிற மாதிரி சண்டை ஓஞ்சு முடிஞ்சு படுத்துட்டாங்க. ரெண்டு பேரும் டயர்டாயிட்டாங்க. சோட்டு இங்கே பாரு, டயர்டாயிட்டியப்பா, முடியலையாப்பா, அவளை சமாளிக்க முடியலையாப்பா, பிள்ளையால முடியலடி. சோட்டு ஏன்பா என்னாச்சு என்னாச்சு? சண்டை போட முடியலையா அக்காட்ட? கம்பு கொடுத்தாலா இல்லையா? குச்சி கொடுத்தியா இல்லையாடி? குச்சி கொடுத்தாலா இல்லையா அக்கா? குச்சி கொடுத்தாலா இல்லையாடி?
இங்கே இருக்கும்.
ம் எடுத்து குடுறி எடுத்து குடுறி. குச்சி கொடுக்கலையாப்பா உன்ட்ட? கம்பு கொடுத்தாலா இல்லையா? கொடுக்கல. ஏண்டி அவ்வளோ தூரம் மூச்சு இறக்கி இறக்கி பிள்ளை சண்டை போட்டிருக்கான், கொடுத்துருடி. புல்லாங்குழல் மாதிரி இந்த கச்சை குச்சியை வச்சுக்கிட்டா உட்காந்து
ஃபோட்டோ ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
வேண்டாமா பார்க்குறத ஒரு என்னப்பா அடிச்சாளா? இல்லை நீ அடிச்சியா அவளை? யார் அடித்தது? ரெண்டு பேருமே சரிசமமாக அடிச்சுக்கிட்டீங்க. இந்த குச்சிக்கு இவ்வளோ இது பிரச்சனை. இந்த குச்சியில் ஒன்றுமே இல்லை. இந்த ஒரு இந்த இடமும் இதாயிட்டு தெரிச்சு போயிட்டு, இந்த இடமும் போயிட்டு, இந்த ஒரு இந்த குச்சிக்கு இந்த அடியா? இதுக்கு தான் எவ்வளோ ஃபைட்டிங்கா ரெண்டு பேரும்? சரி எடுத்துக்க. இப்போ அது பாட்டுக்கு மூலையில் கிடக்க அண்ணாமுத்தா. ம் என்ன பண்ணாலும் நீ அந்த வெள்ளச்சியை விட்டு கொடுக்க மாட்ட, அந்த வெள்ளச்சி ஒன்றே விட மாட்டா. இடையில நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். ஆ என்னதான்டா?
தொந்தவாய் தொந்தவாய்.
ம் என்ன மட்டும் நீ அடி நான் அடின்னு அடிச்சுக்கிட்டீங்க. இப்போ பாரு இப்போ பாரு என்ன பண்ணுறான், என்னமோ பண்ணுறான். சரி விடு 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 விடு, டயர்டாயிட்டான் விடு. ம் எதுக்குடா இப்போ இது பண்ணுற, பாசத்தை கொட்டுற? படுக்கட்டு விட்றி, படுத்துக்க பண்ணி படுத்து. எவ்வளோ நேரமாக நடந்துருக்கு ஃபைட்டு. விடு விடு விடு, படுக்கட்டும். சரி போதும் போதும் விடுங்க. உங்கள் பாயாசத்துக்கு ஒரு அளவு இல்லை. திருப்பி திருப்பி மறுபடியும் முதல்ல இருந்தா சொட்டு, மறுபடியும் முதல்ல இருந்தா. அவள் டயர்டாயிட்டா, அவள் டயர்டாயிட்டு கட்டிலுக்கு அடியில் போயிட்டா. குச்சியே போயிட்டு பிச்சுக்கிட்டு.
மாம்பழத்துக்கு முருகனும் பிள்ளையாரும் அடிச்சுக்கிட்ட மாதிரி ஆ இந்த பையில் உள்ள குச்சிக்கு ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் சண்டை. சொல்லிட்டு எனக்கு இதுக்கு உனக்கு என்ன பண்ணுவத? கடிச்சு துப்புறதுக்குடி அவனுக்கு. இங்க பாரு, இதுக்கு தாண்டி கேட்டிருக்கான். கடிச்சு துப்ப தான் கேட்டியாப்பா நீ? கடிச்சு விளையாட கேட்டிருக்காண்டி.
வேற என்ன தெரியும்? வேற என்ன தெரியும்?
ஆ
கடிச்சு துப்புறத தவிர வேற என்ன தெரியும்?
அது ஒரு பெரிய ஆர்ட் இல்லையா? உன்னை நம்மளால கடிச்சு துப்ப முடியுமா சொல்லு?
பிஸ்காவுக்கு தான் தெரியும் எல்லாமே. பிஸ் பிஸ்கா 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 பிஸ்கா.
குட்டி பிஸ்கா, அழகு பிஸ்கா, நாக்கபர். ம் சரி, பாய். சுட்டு போதும், பாய். படுத்துக்க, ரெஸ்ட் எடு.